ஹலோ guys, today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா zebra breeding எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ zebra breeding பண்ணுறது ரொம்பவே ஈஸி. zebra breeding மட்டும் இல்லை, டைகர் ஃபிஷ்ஷு, கலர் விடோ எல்லாத்துக்குமே இந்த மாதிரி செட்டப் தான் நம்ம பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஒரு சின்ன டப்பு எடுத்து அதில் இந்த மாதிரி ஒரு ப்ரீடிங் கேஜ் செட் பண்ணிங்கனாலே ஈஸியாக நம்ம இது நானே தான் செட் பண்ணேன் இந்த ப்ரீடிங் கேஜ். இது வந்து கடையில் உள்ள சின்னதாக ஒரு வலையை வாங்கி அதிலே நமக்கு சைடில் கம்பிலாம் வச்சு ஸோ நானே செட் பண்ணிட்டேன். ரொம்ப கீழே தாத்து வச்சுறாங்க தரையில் படுற மாதிரி. ஏன்னா நம்மளுக்கு வந்து அது மு எக்லே பண்ணும்போது கரெக்டாக அந்த எக்கு வந்து கீழவே விழுகிற மாதிரி இருக்கணும். ஸோ அதனால் வந்து நான் எனக்கு இது கரெக்டாக அந்த இதில் வந்து மேட்சாக இருக்குது. ஸோ அதனால் நான் கரெக்டாக இதில் எனக்கு செட் ஆகிட்டு. ஸோ நீங்கள் ஒரு வேளை இது செட் ஆகலைன்னா கீழே இந்த மாதிரி ஒரு பஞ்சு வச்சு இதில் ஏதாவது கேபிள் டேக் மாதிரி வச்சு அடிச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு மறந்துட்டு கிடக்கும். ஸோ இது ரொம்பவே ஈஸி தாங்க. நான் அது ஆல்ரெடி பேரெலாம் செட் பண்ணி பிடிச்சி வச்சாச்சு. இதில் தான் இருக்குது பேர் எல்லாமே. நம்மள்ட்ட இது வந்து ஆல்ரெடி ஜீப்ரா ஒரு டைம் நம்மள்ட்ட ப்ரீடிங் பண்ணி எடுத்த குட்டிகள் தான். ஸோ அதுலேருந்து வந்த குட்டிகள் இப்போ வந்து எல்லாம் ப்ரீடிங் ஆகிற கண்டிஷன் வந்துருச்சு. ஸோ இப்போ மேலுன்னு பார்த்தீங்கன்னா இதில் மொத்தமே ரெண்டு மேல் தான் இருக்குது. ஃபீமேல் வந்து ஆறு ஃபீமேல் இருக்குது. ஸோ எல்லாமே எக்லோடோடு இருக்குது. அதனால் நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக அந்தளவு இல்லை. சரி, ஏன்னா zebra breeding பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் இப்போ பசங்க வேறு வந்து ஏன்னா எனக்கு வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு மீன் வேணும் அப்படின்னாக்கி நம்ம இந்த மீனை தான் பிடிச்சி கொடுப்போம். அதனால் வந்து இது மனம் போல் கொஞ்சம் ப்ரீடிங் ஆகிட்டுனா நம்ம ஃப்ரீயாகவே நிறைய பேர்த்துக்கு இது கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் இது இப்போ இதில் போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாமே நல்லா ஓரளவு வந்துருச்சு. ஆல்ரெடி ஒரு டைம் இதிலே ப்ரீடிங் ஆயிடுச்சு, நான் கண்டுக்காமல் விட்டுட்டேன். அதில் ஒரு குட்டி எல்லாமே அடி வாங்கிருச்சு, எல்லாமே சாப்பிட்ருச்சு. இந்த இருப்பு வந்து நம்ம நிறையா குட்டிகள் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு எல்லா ஃபீமேலுக்குமே நல்லா எக்கு இதாகிடுச்சு. இது மே இன்னைக்கு விட்ருக்கேன்னா இன்னைக்கு ப்ரீடிங் போட்டிருக்கேன்னா என்ன மினிமம் வந்து ஒரு மூணு நாலு நாள் மேக்ஸிமம் ஒரு நாளுக்குள்ளே எக்லே பண்ணிடும். என்ன ஒரு நாலு நாளுக்குள்ளே மேக்ஸிமம் குஞ்சுலாம் வெளியே முட்டையிலேருந்து வெளியே வர ஆரம்பிச்சிடும். இப்போ ஆல்ரெடி zebra breeding எப்படி பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவும் நம்மளோட சேனலில் நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க்கு கொடுக்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சால் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. இப்போ நிறைய பேர் நம்மள்ட்ட மீனும் வாங்கி நல்லா இருக்குது, குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு கமெண்ட்டும் பண்ணியிருக்கீங்க. ஸோ நல்லா ஃபீட்பேக்கும் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. தொடர்ந்து இந்த சப்போர்ட்டே கொடுத்துட்ருங்க. தேங்க்ஸுங்க.